Hi friends, welcome to my channel. இப்போது தக்காளி விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த சான்ஸை மிஸ் பண்ணலாமா? அதனால தக்காளி நிறைய வாங்கி இது மாதிரி ஊறுகாய் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 6 மாதம் ஆனாலும் கெடாது. ஊறுகாய் நல்லா டார்க் ரெட் கலரில் வரதுக்கான ஒரு டிப்ஸ் இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தக்காளி விலை ஏறினாலும் சரி இறங்குனாலும் சரி இதை வச்சு சாப்பிட்லாம். எனக்கு தக்காளி வச்சு செய்கிற தக்காளி தொக்கு, தக்காளி ஊறுகாய், தக்காளி குருமா இது மாதிரி எல்லாமே ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி தக்காளி லவ்வர் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் ஹாய் சொல்லிடுங்க. வாங்கி வச்சுருக்க தக்காளியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா பழம் எப்படி குண்டு குண்டாக இருக்குன்னு. இது மாதிரி தக்காளி இருந்தால் எப்படி மிஸ் பண்ண தோணும்? எப்போவுமே தக்காளி கட் பண்ணும்போது அது மேலே இருக்க அந்த ஒயிட் கலர் பார்ட்டை எடுத்துருங்க. அது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இது மாதிரி தக்காளியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம தாளிப்புக்கு வெறும் எண்ணெய் மட்டும் சேர்க்க போகிறோம். கடுகு எல்லாம் எதுவுமே சேர்க்கல. வெறும் எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து நான் 3 ஸ்பூன் இந்த ஊறுகாவுக்கு சேர்க்க போகிறேன். அதில் முதல் 2 ஸ்பூன் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது ஊறுகாயில் சேர்க்குறதுக்காக ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 1.5 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் எதுவுமே சேர்க்காம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். இப்போது கடுகு நல்லா வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். நம்ம தக்காளிக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கல. உப்பு சேர்த்துருந்ததுனால தக்காளியில் இருந்த தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகி தக்காளி பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா வேக வச்சுக்கலாம். தக்காளியில் இருக்க தண்ணி ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். அது வரைக்கும் நல்லா தக்காளியை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதில் ஒரு லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். புளிப்பு பிடிக்குன்றவங்க லெமன் சைஸ் அப்படியே சேர்த்துக்கலாம். புளிப்பு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க அந்த லெமன் சைஸ்லேருந்து கொஞ்சம் அளவு கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியில் இருந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இது மாதிரி தோலோடு இருக்கிறது சில பேருக்கு பிடிக்காது. அப்படி பிடிக்கலன்றவங்க இது மாதிரி மத்து வீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது மேஷர்னு சொல்லலாம். இந்த மத்து வச்சு தக்காளியை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 40 மினிட்ஸ் பக்கமாக தக்காளியை நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் லைட்டாக இது மாதிரி கடைஞ்சிங்கனாவே அந்த தோலெல்லாம் நல்லா சாஃப்டாயிரும்.
இப்போது நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நான் இதில் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நான் ஒரு 10 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரணும். பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் இப்போ நாம் அதில் பெருங்காயம் சேர்க்க போகிறோம். 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்தா சரியாக இருக்கும். நான் ஒரு டிப்ஸ் சொன்னேன்ல, அது இதுதான். நான் 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன்னு சொன்னேன். 2 ஸ்பூன் வந்து தக்காளிலேயே சேர்த்துட்டு 1 ஸ்பூன் இது மாதிரி ஆயிலில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஊறுகாவுக்கு கலர் கொடுக்கும். தாளிப்பை தக்காளியில் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கடுகு வெந்தய பொடியை அரைச்சி ஒரு 1.5 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த ஊறுகாவை நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக இறக்கும்போது சின்ன துண்டு வெல்லம் இப்படி துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது 6 மாதம் ஆனாலும் கெடாது. நம்ம ஊறுகாவை செஞ்சுட்டு ஒரு 3 ஹார்ஸ் வந்து மூடி எதுவும் போடாமல் நல்லா ஆற விட்டுறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு கிளாஸ் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதம் எல்லாத்துக்கூடையும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.